சென்னை ஆழ்வார்பேட்டையில் துக்ளக் பத்திரிகையின் ஐம்பத்து நான்காவது ஆண்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் நிகழ்வில் காங்கிரஸ் எம்பி சசி தரூர், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இதில் பேசிய காங்கிரஸ் எம்பி சசி தரூர், இந்தியாவின் கூட்டாட்சி தற்போது ஆபத்தான நிலையில் உள்ளதாக குறிப்பிட்டார். வட மாநிலங்களுக்கு அதிக அளவில் நிதி வழங்கப்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டிய அவர், தென் மாநிலங்கள் வளர்ச்சி அடைந்ததை காரணம் காட்டி நிதி மறுக்கப்படுவதாகவும் தெரிவித்தார். மேலும் இந்துத்துவா என்ற பெயரில் இன்று பிரிவினை மட்டுமே நடைபெறுவதாக குற்றஞ்சாட்டிய அவர், வரும் இருபத்தி இரண்டாம் தேதி ராமர் கோயில் திறப்பதற்கான ஒரே காரணம் அரசியல்தான் என கூறினார். இது மட்டுமன்றி தானும் ராமர் கோயிலுக்கு செல்வேன், ஆனால் இருபத்தி இரண்டாம் தேதி செல்ல மாட்டேன் எனவும் அவர் தெரிவித்தார். கட்சி ஆரம்பிக்க திட்டமிட்ட போது அண்ணாமலையை முதல்வராக்குவேன் என ரஜினிகாந்த் தன்னிடம் கூறியதாக துக்ளக் இதழின் ஆசிரியர் குருமூர்த்தி பேசியுள்ளார்.
பிஜேபி இந்த வருஷம் இந்த தேர்தலில் தனியாக நின்றால் கூட பெருமளவு வாக்குகள் வாங்கும் என்பது மாத்திரம் தெரியும். எந்த தொகுதியில் அவங்க ஜெயிப்பாங்க? பல தொகுதியில் அவங்க சில தொகுதியில் ஜெயிக்கக்கூட முடியும். பல தொகுதிகளில் அவங்க ரெண்டாவது ஸ்தானத்தில் கூட வர முடியும்னு சொல்கிறாங்க. இந்த தேர்தலில் தான் அது தெரியுமே தவிர அதுக்கு முன்னால் க ஒரு கணிக்க முடியும் என்று தோன்றவில்லை. ரஜினிகாந்த் அப்போ அரசியலில் ரொம்ப தீவிரமாக வரணும்னு நினச்சார். அவர் சொன்னார், நான் சீஃப் மினிஸ்டராக வரமாட்டேன் சார். நீங்கள் சீஃப் மினிஸ்டர்லாம் வேறு யார் சார் சீஃப் மினிஸ்டராக போடுவீங்க அப்படின்னு. சார் உங்களுக்கு தெரியுமா, அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருக்கார். எனக்கு அண்ணாமலையே பேப்பரில் கேள்விப்பட்டிருக்கேன், அவ்வளோதான். அவருக்கு அண்ணாமலைக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. அந்த அளவுக்கு இவருக்கு ஒரு தாக்கம் அவர் ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்கும்போதே இருந்தது, ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருக்கும்போதே இருந்தது.
கூட்டத்தால் மட்டும் கட்சி ஆரம்பித்து செயல்பட முடியாது என்பதற்கு கமல்ஹாசன் ஓர் உதாரணம் என துக்ளக் இதழின் ஆசிரியர் குருமூர்த்தி தெரிவித்துள்ளார். துக்ளக் இதழின் ஆண்டு விழாவில் அவர் பேசியதை தற்போது பார்க்கலாம்.
இந்த எம்ஜிஆரை பார்த்து எல்லாருக்குமே என்ன தோணுதுன்னா, அரசியலுக்கு வந்தால் நமக்கு அரசியலில் பெரிய பதவி வந்துடும், நம்ம ஆட்சியை பிடிக்கலாம். எம்ஜிஆர் அப்படி இல்லை. எம்ஜிஆருக்கு ரெண்டு முக்கியமான ஒரு அவருக்கு அட்வான்டேஜஸ் இருந்தது. ஒன்று வந்து அந்த திமுகவுக்குள்ளேயே ஒரு கட்சி வளர்ந்தது அவருக்கு, அவருடைய ரசிகர் மன்றம். அது ரசிகர் மன்றம் கட்சிக்கு வெளியில் இல்லை. அவங்க பூத் மெயின்டெனன்ஸ்லேருந்து அவங்க எலெக்ஷனில் நிற்கிறதுலேருந்து அது ஒரு தனி பொலிட்டிக்கல் பார்ட்டியாகவே உள்ளே இருந்தது. அவர் வெளியில் வந்த உடனே ஒரு political party, readymade political party இருந்தது, யாருக்குமே இல்லை. நான் ரஜினியோட இதை பற்றி பேசியிருக்கேன். அவர் அரசியலுக்கு வரணும்னு சொன்னபோது இதெல்லாம் பேசும்பொழுது, சார் உங்களுக்குன்னு ஒரு அமைப்பு இல்லாத இந்த ரசிகர் மன்றத்தை மாத்திரம் வைத்து ஒரு கட்சி நடத்த முடியும் என்று எனக்கு தோன்றவில்லைன்னு நான் சொல்லியிருக்கேன் அவர்கிட்ட. வெளியில் எல்லோரும் என்ன நினச்சாங்க, நான் அரசியலை அவர் இழுக்கிறேன்னு நினச்சாங்க. கிடையாது, அவருக்கு ஆலோசனை தான் கூறினேன் நான். அதனால் எல்லோரும் என்ன நினைக்கிறாங்க, நமக்கு கூட்டம் வந்தாக்க நாம் ஒரு கட்சி நடத்தி விடலாம். அது மாதிரி ஏமாந்தவர் தான் கமல்ஹாசன். எங்கிட்டையும் பேசினார் அவர். ப்ரைவேட் கான்வர்சேஷன் தான் கொஞ்சம் சொல்லலாம்னு இருக்கேன். நான் கேட்டேன், சார் நீங்கள் அஞ்சு பேர் இருக்காங்களா சார் நீங்கள் நம்புற மாதிரின்னு கேட்டேன்.
அஞ்சு அஞ்சு பேர். ஆனால் நாணயமாக இல்லைன்னு சொல்றாரு.
காங்கிரஸ் தலைமைதான் ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை புறக்கணிப்பதாகவும் காங்கிரஸைச் சேர்ந்த கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா கும்பாபிஷேகத்திற்கு செல்லவிருப்பது அக்கட்சிக்குள் ஏற்பட்டுள்ள பிளவை காட்டுகிறது என்றும் துக்ளக் இதழின் ஆசிரியர் குருமூர்த்தி தெரிவித்துள்ளார்.
நீங்கள் காங்கிரஸ் வந்து ராமர் கோவில் கும்பாபிஷேகத்துக்கு போக போகிறதில்லை என்று அழைத்த மூன்று தலைவரும் கூறியிருக்கிறார்கள். ஆனால் காங்கிரஸில் நிறைய பேர் போக போகிறாங்க. சித்தராமையாவே போகிறார். சிவகுமார் இருக்கார், அந்த டெப்டி சீஃப் மினிஸ்டர், முப்பத்தையாயிரம் கோவில்லையும் விசேஷ பூஜை நடக்கும். அங்கே ஹிமாச்சல் பிரதேசில் அந்த மினிஸ்டர் ஒருத்தர், நான் போவேன், ஆர்எஸ்எஸ் பிஜேபி செஞ்சால் என்ன, அவங்க தான் நல்ல காரியம் பண்ணியிருக்காங்க, கோவில் கட்டுறாங்க, நான் போனால் என்ன தப்பு? இந்த மாதிரி காங்கிரஸில் பெரும் பிளவு ஏற்பட்டிருக்கிறது. எந்த கட்சியுமே இதை புறக்கணிக்கும் கட்சியில் பிளவு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்று தான் இப்போ தெரிகிறதே தவிர இருபத்தி ரெண்டாம் தேதி தான் அதனுடைய முக்கிய விவரங்களும் தெரியும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.